அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? அல்ஹம்துலில்லாஹ், நான் ரொம்ப நல்லா இருக்கேன். இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நம்ம வீட்டிலேயே வந்துட்டு வெண்ணிலா கேக் எப்படி இவ்வளோ சாஃப்டாக செஞ்சேன்னு சொல்லிட்டு ஒரு குட்டியாக வீடியோ பார்க்கலாமா? ரொம்ப சிம்பிள் தான், நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிடலாம். வாங்க எப்படி செஞ்சேன்னு சொல்லிட்டு பார்த்துட்டு வந்துடலாம். ஒரு மிக்ஸி ஜார் எடுத்துகிட்டு நான் வந்துட்டு ஒரு முக்கால் கப் சர்க்கரை எடுத்திருக்கேன். சர்க்கரை குவான்டிட்டி வந்துட்டு நீங்கள் எப்படி ஸ்வீட் சாப்பிடுவீங்களோ அது தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. இது நல்லா பவுடர் ஆக்கிட்டு வந்ததுக்கப்புறமா அதில் ஒரு மூணு முட்டை ஆட் பண்ணியிருக்கேன். இதையும் பார்த்தீங்கன்னா இப்போ நல்லா பீட் பண்ணி எடுத்துக்கலாம். நம்ம வீட்டில் பீட்டர் இல்லாதனால நான் மிக்சியில் பீட் பண்ணி எடுத்துக்கிட்டேன். உங்கள் வீட்டில் பீட்டர் இருந்துச்சுன்னா நீங்கள் அதிலே பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இதில் அரை கப் நெய் ஊற்றிருக்கேன். நீங்கள் நெய்க்கு பதிலாக ஆயில் கூட யூஸ் பண்ணிக்கலாம், நல்லா தான் இருக்கும். இப்போ வந்துட்டு ஒரு ஸ்பூன் வந்துட்டு பேக்கிங் பவுடரு, அப்புறமா ஒரு கப் மைதா மாவு. நீங்கள் கோதுமை மாவில் உங்களுக்கு வேணும்னா நீங்கள் கோதுமை மாவுலையும் ட்ரை பண்ணலாம். ஒரு பத்து ரூபா பால் பவுடர் பாக்கெட்டும் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சம் டேஸ்ட்டு நல்லா இருக்குமா, அதனால தான். ஒரு பின் சால்ட் போட்டுட்டு இந்த அளவுக்கு நம்ம பீட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பார்த்திங்கன்னா அந்த வெண்ணிலா ஃப்ளேவர் நமக்கு வேணும்ல, அதனால் வெண்ணிலா எசன்ஸ் கொஞ்சமாக ஆட் பண்ணியிருக்கேன். நம்ம முட்டை ஊற்றிருக்கிறனால நம்ம எல்லாத்துலேயுமே வெண்ணிலா ஊற்றினோம்னு வைங்களேன், அந்த முட்டை ஸ்மெல் அவ்வளோவா தெரியாது. அதனால தான் ஒரு பிளேட்டில் வந்துட்டு நெய் வந்துட்டு நல்லா தடவி வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருந்தோம்ல மாவு, அதை ஊற்றிட்டு குக்கரில் கொஞ்சமாக கல் உப்பு போட்டுட்டு அந்த மூடியை வச்சுட்டு மூடி வச்சுட்டேன். ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் நான் வச்சேன். மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா சாஃப்டாக வெந்துருச்சு. நல்லா ஆறுனதுக்கப்புறமா இந்த மாதிரி ஒரு பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். அந்த கார்னர் மட்டும் கொஞ்சம் நல்லா கிறிஸ்பியாக ஆயிடுச்சு. இப்போ அந்த கார்னரை மட்டும் நல்லா கட் பண்ணிவிட்டு பீஸ் போட்டோம்னா சூப்பராக வெண்ணிலா கேக் நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணிட்டோம். உண்மையிலேயே டேஸ்ட்டு செம்மையாக இருந்துச்சு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ஓவன் இல்லாமல் பீட்டர் இல்லாமல் நம்ம வீட்டிலேயே சூப்பராக ரெடி பண்ணிட்டோம்ல. இவ்வளோ சிம்பிளாக இருக்குதுன்னு தெரிஞ்சிச்சுன்னா நம்ம ஏன் கடைக்கு போய் வாங்க போகிறோம்? எப்பயாவது சாப்பிட்ணுன்னு ஆசையாக இருந்துச்சுன்னா நம்ம வீட்டிலேயே ரெடி பண்ணி சாப்பிட்டுக்கலாம். இதே மாதிரி சிம்பிளாக ஈஸியாக டேஸ்டியான ரெசிபீஸ் எல்லாம் பார்க்கணுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. சூப்பராக இப்போ நான் பீஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டேன். நம்ம பாப்பாலாம் எப்போ கேட்குறாங்களோ அப்போ ஒரு ஒரு பீஸ் எடுத்து கொடுத்துக்கலாம். நம்ம நைட்டே இதை செஞ்சு வச்சிட்டோன்னு வைங்களேன், மார்னிங் ஸ்நாக்ஸ் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ரொம்ப சாஃப்டாக சூப்பராக வந்துருந்துச்சு. நீங்களும் உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா மறக்காமல் லைக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வீடியோ மீட் பண்ணலாம்.